குருவே போற்றி, திருவே போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் போற்றி, விநாயகப் பெருமான், அம்மையப்பர், முருகப்பெருமான் எல்லா தெய்வங்களையும் வணங்கி, திருஞான சம்பந்தர் திருவடிகளை வணங்கி, தேவாரத்தை வணங்கி, திருமுறையை வணங்கி வகுப்பை தொடங்கலாம். முதல் திருமுறை திருஞான சம்பந்தர் அருளிய முதல் திருமுறை, பதிகை எண் 37, தலம் திருப்பனையூர், மந்திர எண் 5வது மந்திரம்.
5ங்க ஐயா.
பொருள் எழுதுங்க. ஒலிக்கின்ற வீரக்கழல் மேல், ஒலிக்கின்ற வீரக்கழலின் மேல் பாம்பு ஆட அல்லது நாகம் ஆட, கைகளால் இறைவன் பலியேற்கிறார்.
கைகள்.
கைகளால் இறைவன் யாசகம் பெறுகிறார் அல்லது பலியேற்கிறார், பிச்சை எடுக்கிறார். கோலமே பிச்சாடனர் கோலம் தானே, பிச்சை ஏற்கிறான்னு சொன்னால் ஒன்றும் தப்பு இல்லை. அந்த சிவனது ஊர் இந்த மண்ணுலகில் புகழுடைய திருவிழாக்கள் நிறைந்த பறை ஒலிக்கின்ற திருவிழாக்கள் நிறைந்த பறை ஒலிக்கின்ற பறை ஒலிக்கின்ற பறை இடைவிடாது ஒலிக்கின்ற பறை இடைவிடாது ஒலிக்கின்ற திருப்பனை ஊராகும். குறிப்புரை அறை ஒலி. அந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், அறைன்னு ஒரு வார்த்தை இருக்கும். ஒலி, இறை, இறைனா முன்கை,
இது
இறை முன்கை, முன்னங்கை,
கையா கை.
கை கை. பொறைங்கிறது பூமியை குறிக்கக்கூடிய வார்த்தை. ரகுவம்சம்னு ஒரு நூல் இருக்குது தமிழில். அந்த நூலில் பொறைங்கிறது பூமியை குறிக்கிறது. ரகுவம்சம்னு ஒரு நூல் இருக்கு. அந்த நூலில் பொறை என்ற வார்த்தை பூமியை குறித்து வந்திருக்குது.
மந்திரத்தை பாருங்க. மந்திரத்தை ஒரு தடவை படிங்க, அப்புறம் பொருளுக்கு. அறையார் கடல் மேல் அரவு ஆட இறையார் பரிதேர்ந்து அவன் ஊராம் பொறையார் மிகு சீர் விழ மல்க பறையார் ஒலிசை பனையூரே.
மேல் அரவு ஆட இறையார் பரிதேர்ந்து அவன் ஊராம் பொறையார் மிகு சீர் விழ மல்க பறையார் ஒலிசெய் பனையூரே.
ரெண்டு மந்திரத்துக்காக 40 நிமிஷத்தை நம்ம செலவழிக்க ரெடியாக இருக்கிறோங்கிறது நினச்சதுனால தான் தேவாரம் நம்மளுக்கு இந்த வேலையை தந்தது. புரியுதா? இவங்க அது தேவாரத்துக்காக தங்களை வாழ்க்கையை கொடுக்க ரெடியாக இருக்காங்கங்கிறதுனால தான் தேவாரம் நமக்கு இந்த வாழ்க்கையை தந்தது. தேவார திருவிழா எல்லாருக்கும் அது கிடைச்சதா? நமக்கு கிடைச்சது இல்லை. எவ்வளோ பெரிய விஷயம்.
குழந்தைகள் எல்லாம் குழந்தைகள்
குழந்தைகளுக்கெல்லாம் செய்கிறதுக்கு எவ்வளோ பெரிய விழா. இதை ஒன்றை கையில் எடுத்தாலே உலகம் முழுவதும் போல. எழுது, அடுத்து எழுதுங்க. ஒலிக்கின்ற வீரக்கழல். இறைவன் அணிந்திருக்கிற சிலம்பு நாதத்துக்கு குறியீடானது. அதில் தான் ஒலிகள் எழுகிறது. இப்போ நாம் உடுக்கைய படைப்புன்னு சொல்லுவோம். உடுக்கைய படைப்புன்னு சொல்லுவோம். வேதாந்திகள் உடுக்கையிலிருந்து தான் வடமொழி தோன்றிச்சும்பாங்க. அதுவும் படைப்பு தானே. வேதாந்திகள் சமஸ்கிருதம் தோன்றுனது எதில்?
உடுக்கை.
உடுக்கையிலிருந்து தான் தோன்றுது. உடுக்கை அடிக்கும்போது தான் அந்த பாணினி முனிவருங்கிறவர் தான் சமஸ்கிருத இலக்கண ஆசிரியர். அவர் அந்த இலக்கண நூல்களை எல்லாம் இறைவனுடைய உடுக்கையிலிருந்து வர்ற ஒலியை தொகுத்தாருன்னு அவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு காரணம் இருக்குது. சிலம்பு நாதம், கழல் இறைவன் மும்மலங்களுக்கு எதிராக செய்கின்ற போர். போர் வீரர்கள் எதிரிகளோடு போரிட செல்லும்போது கழல் அணிந்து செல்வார்கள். கழல் அணிந்து செல்வார்கள். இறைவனுக்கு எதிரி மூன்று மலங்கள். இறைவன் பதி, அரசனுக்கு சமம். பசுக்கள் குடிமக்களுக்கு சமம். அரசன் குடிமக்களுக்காக போர் செய்கிற மாதிரி இறைவன் ஆன்மாக்களுக்காக போர் செய்கிறார். அதற்கு குறியீடாக தான் என்ன அணிஞ்சிருக்கிறாரு?
கடல்.
கழல் அணிஞ்சிருக்கிறார். கண்டை, வீரகண்டை இப்படியெல்லாம் வரும் நீங்கள் படிச்சீங்கன்னா.
நீங்கள் போற்றி பக்கருடையில் இறைவன் நிறைய பொருட்களை மறைத்து கொண்டு வந்தார்னு வரும். நடராஜரை சொல்லி நிறையா எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு வந்தார்னு வரும். அதில் இந்த பட்டியெல்லாம் இருக்கும். போற்றி பக்கருடையில் இருக்குது. நடராஜர் வந்து குருவாக மாறுறார். அவர் தான் என் குரு அப்படிம்பார் உமாபதி சிவம். அப்போ அந்த நடராஜரை மறைக்கணுமில்ல, அவருடைய பிறையை மறைக்கணும், சடையை மறைக்கணும். அப்படி மறைச்சதில் பட்டியல் கொடுக்கும்போது இந்த பட்டியெல்லாம் இருக்கும். எனவே இந்த மந்திரத்தை மும்மலங்களை போக்குவதற்குரிய இறைவன் மும்மலம் போக்குவன் என்ற குறிப்புக்கு கொண்டு போகணும். இறைவனுக்கு எல்லா அங்கங்களுக்கான நகை பாம்பு தான். தலையில் பாம்பு, கையில் பாம்பு, காலில் பாம்பு, இடையில பாம்பு. நாகம் வந்து குண்டலினி சக்திக்கான ஒரு குறியீடு. பண்டைய மக்களின் பாம்பு வழிபாடு தான் யோக வழிபாடாக மாறிச்சு. பண்டைய மக்களின் பாம்பு வழிபாடு தான் யோக வழிபாடாக மாறிச்சு. முன்னோர்களுடைய சூரிய வழிபாடு தான் முருக வழிபாடாக மாறிச்சு.
பாம்பு வழிபாடுதான்
பாம்பு வழிபாடு தான் யோக நெறியாக மாறினது. சூரிய வழிபாடு தான் முருக வழிபாடாக மாறினது. பஞ்சபூத வழிபாடு நம்ம சிவநெறிக்குள்ளே வந்துடும். பஞ்சபூத வழிபாடு தான் சிவ வழிபாடாக ஆச்சுன்னு சொல்ல முடியாது. பஞ்சபூத வழிபாடு எதற்குள்ளே வந்துடும்?
சிவன்.
ஆதி மனிதனுக்கு கடவுளே தெரியாது.
சிவ வழிபாடு
நிலத்தை வணங்கினா, நீரை வணங்கினா, ஆனால் அது எந்த வழிபாட்டுக்குள்ளே இருக்குது?
சிவ வழிபாட்டுக்குள்ள இருக்குது.
சிவ வழிபாட்டுக்குள்ளே இருக்குது. ஆமாம், கடவுளே தெரியாத இயற்கை வழிபாடு கடவுள் வழிபாடாக மாறும்போது இப்படி தான் இயற்கையும் கடவுளும் இணைந்தது. தமிழர் மதம் அப்படின்னு நிறைய நிறைய பேர் நூல் எழுதியிருக்கிறாங்க. ஒரே தலைப்பு தான், தமிழர் மதம், காசுப்பிள்ளை தமிழர் மதம் அப்படின்னு நிறைய நூல் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா தமிழருடைய ஆதி வழிபாடு பற்றியெல்லாம் சொல்லியிருப்பாங்க.
இறைவனுக்கு முடியாததுன்னு சொல்லி அப்ப எதுங்க முடியாது?
முடியாததுன்னா இப்போ நீங்கள் ஆணவமலத்தை அழிக்க முடியுமா? ஆணவமலத்தை இறைவன் அழிக்க முடியுமா?
ஒடுக்குவாங்க, ஒடுக்க
அழிக்க முடியுமான்னு தான் கேட்டேன். ஒடுக்கிறது இருக்கட்டும், முடியாது இல்லை. இப்படி தான், வேற ஒன்றும் கிடையாது. ஆணவமலத்தை என்ன செய்ய முடியாது? அழிக்க முடியாது.
அழிக்க முடியாது.
இப்படியே வேற ஒன்றும் இல்லை. அப்படி ஒரு தலைப்பே வேண்டியதில்லை. இறைவனுக்கு முடியாதுன்னு நம்ம சொல்லவே கூடாது. சொல்லவே கூடாது. இப்போ சிவபிரகாசத்தில் ஒரு மந்திரம் நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன். சிவபிரகாசத்தில் ஒரு மந்திரம் இருக்குது. மாயை இல்லைன்னா இறைவன் படைக்க முடியாதுன்னு தானே நீங்கள் சொல்கிறீங்க. கேட்குறான் பிற மதத்தவன், மாயை இல்லைன்னா நீங்கள் இறைவன் படைக்க முடியாதுன்னு சொல்கிறீங்க. அப்போ முதன்மை மாயைக்கா இறைவனுக்கா?
அப்போ அவர் இறையை எதை சார்ந்திருக்கிறாரு?
மாயை
மாயையை
மாயை சார்.
சார்ந்திருக்கிறார் அப்படின்னு கேட்போம்.
சார்ந்து தானே உங்கள் கடவுள் இருக்கிறாரு. அதற்கு நம்முடைய பதில் என்னன்னா, மாயைன்னு ஒன்று இருக்கிறதுனால பயன்படுத்துகிறாரு. மாயைன்னு ஒன்று இல்லைன்னா அவர் அதுக்கு வேற ஒன்று செஞ்சுக்கிடுவார். உங்கள் வீட்டில் ஏற்கனவே ஒரு கார் இருக்குன்னா இன்னொரு கார் வாங்குறது தேவையில்லாத வேலை தானே. சாமி அந்த முடிவில் இருக்கிறார். மாயைன்னு ஒன்று இருக்குது, நாம் போய் ஏன் புதுசாக என்ன ஒன்று உருவாக்கிக்கிடுதுன்னு சொல்லி அதை யூஸ் பண்ணுறாரு, அவ்வளோதான்.
அது பயன்படும்.
அதுக்காக இறைவனுக்கு மாயை இல்லைன்னா முடியாதுன்னு சொல்ல முடியாது. எதை சொல்லணுமோ அதை சொல்லணும். சாமிக்கு முடியாதுன்னு
சடப்பொருளை படைக்கிறதுக்கு சடப்பொருளை படைக்கிறதுக்கு சடப்பொருள் இருந்தானே ஆகணும்.
சடப்பொருளை படைக்க,
மாயையிலிருந்து வேணுங்கிறல போனவா சடத்திலிருந்து தானே
ஆமாம், சடத்திலிருந்து தான் அதை கொண்டு வர முடியும். ஆமாம், அதனால் நம்ம ஆட்கள் வந்து இந்த மாதிரி எதெல்லாம் தேவையில்லையோ அதையெல்லாம் எழுதுவாங்க, எதெல்லாம் தேவையில்லையோ அதெல்லாம் சொல்லுவாங்க, எது தேவையோ அதை செய்ய மாட்டாங்க. இந்த நம்ம இறைவன் அரவு அணிந்திருப்பது குண்டலினி சக்தி. இறைவன் அதில் பாருங்க, காலில் வீரக்கழல், கைகளில் யாசகம் பெறுகிறார். யாசகம் பெறுதல்ங்கிறதும் அதே குறிப்பு தான்.
ம்.
உயிர்களுக்கு தேவையற்றதை ஏற்றுக்கொள்ளுகிறார். அதுவும் மல நீக்கத்துக்கான குறிப்பு தான். அதுவும் மல நீக்கத்துக்கான குறிப்பு தான். எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இறைவன் திருமேனியே எதுக்காகத்தான்? ஆன்மாக்களுக்காகத்தான் அர்த்தம். காலை தனியாக சொல்லி கையை தனியாக சொல்கிறதுக்கு அது அர்த்தம். அவர் தன்னுடைய காலையும் ஆன்மாக்களுக்கு தான் பயன்படுத்துகிறாரு, கையையும் ஆன்மாக்களுக்கு தான் பயன்படுத்துகிறாருன்னு அர்த்தம்.
கையாங்க
அதுவும் குறிப்பாக ஆன்மாக்களுக்கு எதை நீக்க
மலத்தை
மலங்களை
அப்படின்னு அதை யோசிக்கணும், அழகாக யோசிக்கணும். அந்த ஊரில் அது புகழுடைய ஊர் ஒன்று, ரெண்டு திருவிழாவுடைய ஊர் இரண்டு, மூன்று பறை ஒலிக்கிற ஊர். இந்த மூன்றுல மூணு செய்தி இருக்கு. புகழுடைய ஊர் என்பது புகழுக்குரிய இறைவன் இருக்கிறதுனால. புகழுக்குரியவன் இறைவன் ஒருத்தன் தான். இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டும்.
இறைவன் பொருள்
பொருள் சேர் புகழ், புகழுக்குரியவன் இறைவன் மட்டும்தான். அதான் பொருள் சேர் புகழ்னார். இறைவன் இருக்கிறதுனால புகழுடைய ஊர். திருவிழா ஏன் சொல்லியிருக்கிறாங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கு நம்ம இந்த ஞானசம்பந்தர் பாட்டுக்கு போகணும். மண்ணினில் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார்தமை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல் விழாப்பொலிவு கண்டு ஆறுதல் உண்மையாம் எனில் உலகர் முன் வருகவென்றுரைத்தார்.
பெரும்பயன் அமுது செய்வித்தல் அவர் நல் விழா பொலிவு கண்டு ஆறுதல்.
அப்போது அந்த சைவ கோட்பாட்டில் ரெண்டு தான் முதன்மை. ஒன்று திருவிழா, சைவ திருவிழாக்கள், என்னோடு அடியாருக்கு உணவு.
அடியார் உணவு.
அப்போ திருவிழா நடக்குதுனாலே அடியாருக்கு உணவு அதில் சொல்லிக் கொடுக்கணும். நீங்கள் அடியாருக்கு உணவு கொடுத்தாலே திருவிழா தான். நம்ம ஒரு 50 பேர் செஞ்சுட்டு தேவார திருவிழான்னு சொல்கிறோமில்ல, அவன் ஜவுளி கடைக்காரன் துணியை வைக்கிறதுக்கு திருவிழாங்கிறான், நம்ம புரியுதா மேளாங்கிறான், இந்த மேளாங்கிறான், பைக்கு மேளாங்கிறான், பைக்கு விற்கிறவன்.
ம்.
நம்ம திருமுறைக்கு தானே திருவிழா சொல்கிறோம், புரியுதா? அப்போது அந்த திருவிழானாலே என்ன அர்த்தம் தான்? அடியார்கள் வந்தால் தான் திருவிழா. அடியார்கள் வராமல் எப்படி திருவிழா கொண்டாடுவீங்க?
அது நீங்கள் சேர்த்து சொல்லிவிடணும்னு சொல்கிறேன்.
சரி.
திருவிழா என்று சொல்லும்போதே அடியார்களையும் சேர்த்து சொல்லணும். மண்ணினில் பிறம் திருவிழா வந்து யாருக்கு தான் முதல் அழைப்பு?
அடியார்.
அடியார்கள்.
அடியார்களுக்கு.
அப்போ அடியார்கள் வருகை அங்கு நடந்தது. இன்னும் சொல்லப்போனால் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் நீட்டலாம். குருலிங்க சங்கமம் நிகழ்ந்ததுன்னு நீட்டலாம். என்ன நிகழ்ந்தது?
குருலிங்க சங்கமம்.
குருலிங்க சங்கமம் நிகழ்ந்ததுன்னு நீட்டலாம். அதில் குரு யாருன்னு கேட்கக்கூடாது.
அடியார்.
அடியாரில் தான் குரு, அடியார்லேயே குரு இருப்பாங்க. இப்போ நம்முடைய இது சித்தாந்தத்தில் வரும் ஒரு பாயிரம் யார் எழுதலாம்? பாயிரம் அதாவது இப்போ ஒரு மாணவருக்கு யார் ஆசிரியராக வரலாம்னா, ஒரு மாணவருக்கு யார் ஆசிரியராக வரலாம் அப்படின்னா யாரோ ஆசிரியராக வரலாம். அவர்களில் சீனியரும் ஆசிரியராக வரலான் இருக்குது விதி. மாணவர்களில் யாரும் ஆசிரியராக வரலாம்,
மாணவர்களில் ஒருத்தரும் ஒரு சீனியரா ஆசிரியரா வரலாம்.
சீனியரும் ஆசிரியராக வரலாம். அது அப்போ நீங்கள் வந்து ஆசிரியர் எங்கே இருக்கிறாரு?
அந்த அடியார்களே தான்
மாணவர்களே இருக்கிறார் என்பது சித்தாந்தம். அப்படி பார்க்கும்போது குரு என்பதை நம்ம எதுக்குள்ளே தான் சேர்த்து பார்க்கணும்? அடியாரில் தான்.
அடியார்களுக்குள்ள வந்துடும்.
குருங்கிறது தனியாக வராது. குருவும் எதில் தான் வருவார்? அடியாரில் தான் வருவார். அடியாரில் தான் வருவார். அதனால் குருலிங்க சங்கமம் திருவிழானாலே நீங்கள் எதெல்லாம் சேர்த்துக்கலாம். திருவிழாவின் நோக்கமே இதுதான், குருலிங்க சங்கமம் தான்.
சங்கமம்.
எல்லாம் எடுத்துக்கொள்ளணும். இந்த எடுக்கிறதுலாம் இருக்குது. அந்த எடுக்கிறதுல தான் குருமார்கள் நம்மளை நேசிப்பாங்க. பாருங்கள், நம்ம என்ன அர்த்தத்தில் சொன்னால் இவ்வளோ அழகாக எடுக்கிறாங்க. சொல் பருகாமை பல்காமின்னு படிச்சிருப்பீங்க சைவ சித்தாந்தத்தில், நேற்று படிச்சிங்க சிவார்த்து.
நேத்து
சொல் பல்காமை நம்ம சுருக்கி சொன்னதை இவ்வளோ அழகாக விரித்து சொல்கிறாங்க. இந்த பயிலோட நல்ல பயிலுவ போல நம்பலாம் அப்படின்னு நினைப்பார். யார்? ஞானசம்பந்தர் நல்ல பயிலுவலாக இருப்பானோ போல அப்படின்னு நம்புவார். சொல் அதனால் அப்படி எடுத்துக்கொள்ளணும். பறைகள் ஒலிக்கிறது என்பது, அந்த பறைகள் ஒலிக்கிறது என்பது அந்த திருவிழாவோடு சேர்ந்தது. நீங்கள் ஒலிதானன்னு கேட்கக்கூடாது. குழலொலி, யாழொலி, கூத்தொலி ஏன் அதை சொல்கிறாங்க?
கூத்தொழி.
குழலொலி, யாழொலி, கூத்தொலின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, அங்கே திருவிழா சொல்லலை, அங்கே ஒலி சொல்கிறாங்கன்னா அதில் எதை சேர்த்துக்கணும்?
திருவிழா.
திருவிழா சேர்த்துக்கணும். சும்மா ஒரு இந்த கோயில் முன்னாலும் 4 பேர் நின்று வாத்தியம் வாசிப்பானா? வாசித்தா ஊரில் என்ன கேட்பாங்க உடனே?
விழானாதான் என்ன விழா, என்ன திருவிழா,
கோயில் என்ன?
ஃபஸ்ட்டு கேள்வி என்ன?
என்ன விசேஷம்,
ஏன் இப்படி யோசிக்கலன்னு தான் நான் கேட்குறேன். ஏன் இப்படி நீங்கள் யோசிக்க மாட்டேங்கிறீங்கன்னு தான் கேட்குறேன்.
என்ன விசேஷம்?
அப்போ அந்த ஒலினாலே திருவிழா தான், திருவிழானாலே அடியார் தான், அடியார்னாலே குரு தான், குருனாலே குருலிங்க சங்கமம் தான். இப்படி நகர்த்தி பழகணும். எனவே இந்த ஒலிகளுக்கு நீங்கள் அந்த குழலொலி, ஆளொலி, கூத்தொலியை இதில் சேர்த்துக்கிடணும். ஆறாறு வந்தார் அமரர் குழாத்தில் அணியுடை ஆதிரை நாள், அங்கே திருக்கூட்டம்.
அணியிடை ஆதிரை நாள்.
குழலொலி ஆத்தொலி திருவிழா, இதையெல்லாம் அதில் எடுத்துக்கிடணும். அந்த ஒலிகளை எல்லாம் அதில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு அரிய மந்திரம். அடுத்த மந்திரம் பொருள் எழுதுங்க. ஆறாவது மந்திரம். தனக்கு பூஜை செய்து தொழவல்ல அடியவர்கள் தனக்கு அருகில் இருக்க தனக்கு அருகிலிருந்து புகழுமாறு நீலகண்டனாக இறைவன் இருக்கிறார். திருப்பனையூரில் இருக்கிறான். தன்னை பணியும் அடியவர்கள் குளிர்ந்த மலர்களை கொண்டு காலையும் மாலையும் தூவி வழிபடும் இடம் திருப்பனையூர். அணியார் என்ற சொல்லுக்கு அண்மையில் உள்ளவர். மணி நீலமணி, நீலமணி கண்டம் போல். தனி குளிர்ந்த, தண்ணிங்கிறது தான் தனின்னு வந்திருக்குது. தண்ணி. இப்போ நம்ம குடிக்க தண்ணி கேட்கும்போது ஒருத்தர்ட்ட எப்படி கேட்குறோம்?
தண்ணி
தண்ணி
தண்ணி.
கொடுங்க.
கொடுங்க. ஆக்சுவலாக அதுக்கு நேரடியான பொருள் என்னென்னா கூல் வாட்டர் தாங்கன்னு அர்த்தம். நீர் கொடுங்கன்னு கேட்டால் போதும். நீர்னா தான் நார்மல் வாட்டர், தண்ணி கொடுங்கன்னா கூல் வாட்டர்.
தண்ணின்னா குளிர்.
புரியுதா? ஆமாம், தமிழில் அவ்வளோ நுட்பம் இருக்குது. நீர் கொடுங்கன்னு கேட்டால் தான் நார்மல் வாட்டர்.
தண்ணின்னு கேட்டா
தமிழ் வாத்தியார்ட்ட நீங்கள் தண்ணி கொடுங்கன்னா கூல் வாட்டர் தருவார். நீங்கள் ஏன் இப்படி கூல் வாட்டர் தருவீங்கன்னா அடிச்சே போடுவார். ஏ கேட்டதே அப்படி தான்டா கேட்டார்.
தண்ணி
தமிழில் அவ்வளோ நுட்பம் இருக்குது. நீர் வேறு, தண்ணீர் வேறு, வெந்நீர் வேறு.
தண்ணீர் வேறு, வெந்நீர் வேறு.
எவ்வளோ வித்தியாசம் பாருங்க. வெந்நீர் வேறு.
நோட் பண்ணிக்கிறா.
அதனால தான் தண்ணி என்பது தனியாக வந்தது. அடுத்தது தண்ணி கீழே போகுதுன்னு சொல்லுங்க. அங்கே சாமி சொல்லிட்டு வாங்க, சாமிகிட்ட சொல்லுங்க.
போய் சொல்லிட்டு வா. தண்ணி போட்டு போறேம்மா.
அடுத்தது தனி என்ற சொல்லுக்கு குளிர்ச்சி என்று பொருள். தண்ணீர் வேறு, வெந்நீர் வேறு, நீர் வேறு, மூணு இருக்கு. ஆமாம்,
தண்ணி.
தண்ணீர், வெந்நீர், நீர். அணியார் தொழவல்லவர் ஏத்த மணியார் மிடர் ஒன்று உடையானூர் தனியார் மலர் கொண்டு இருபோதும் பணிவார் பயிலும் பனையூரே. விளக்கம் எழுதலாம்.
அணியாருக்கு என்னங்க ஐயா பொருள்?
எதுக்கு அணியார்னா அருகில் இருப்பவர், அருகில் இருப்பவர்.
அணியார்.
அணியார் அருகில் இருப்பவர். அது பொருள் எழுதுங்க. அருகிலிருந்து பூஜை செய்பவர்களுக்கு அருகிலிருந்து பூஜை செய்து தொழுகின்றவர்களுக்கு தொழுபவர்களுக்காக இறைவன் அருகில் இருக்கிறான்கிறார். ஆன்மாக்கள் அர்ச்சனை செய்து உய்வதற்காக இறைவன் திருக்கோயிலில் இருக்கிறான்னு அர்த்தம். ஆன்மாக்கள் அர்ச்சனை செய்து உய்வதற்காக இறைவன் எங்கே இருக்கிறாரு?
திருக்கோயில்.
திருக்கோயிலில் எழுந்தருளி இருக்கிறார். பண்டார சாஸ்திரத்தில் இந்த செய்தி இருக்குது. இறைவன் ஏன் குருவாக வர்றாருன்னா, இறைவன் குருவாக வந்தால் தான் ஆன்மாக்கள் குரு வடிவத்தில் குருவை வழிபாடு செய்ய முடியும். குரு வடிவத்தில் யாரை வழிபாடு செய்ய முடியும்?
இறைவனை வழிபடு
இறைவனை வழிபாடு செய்ய முடியும். அதனால தான் இறைவனை யாராக வர்றாரு? குருவாக வர்றாரு.
குருவா
இந்த பண்டார சாஸ்திரத்தில் வரும். அந்த குரு முதல்வரை புகழ்வாங்க. உங்களுடைய நாமம் வந்து தனியாக தியானிக்க வேண்டியதே இல்லை, உங்கள் பேரை சொன்னாலே அது தியானமாயிருதே அப்படின்னு வரும் பண்டார சாஸ்திரம். அவர் பேரே நமச்சிவாய மூர்த்திகள் தானே. நமச்சிவாயன்னு உங்கள் பேரை சொன்னாலே அது தியானமாகிற அளவுக்கு வழிபாடாகிற அளவுக்கு ஒரு நாமத்தை வச்சுருக்கிறீங்க அப்படின்னு அந்த பண்டார சாஸ்திரத்தில் அப்படியே புகழ்வாங்க அவரை, குரு முதல்வரை. அந்த குரு எழுந்தருளுவதே எதற்காகத்தான்? ஆன்மாக்கள் வழிபாடு செய்து இறைவன் வந்து ஆன்மாக்களுக்காகத்தான் வர்றார். அந்தரத்தே நின்று இழிந்து இங்கு அடியவர் ஆசை அறுப்பான், வான்பளித்து இம்மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல். அதுதான், அதற்காக தான் சொல்கிறோம். இறைவன் இறங்கி வர்றது எதுக்காகனா, உயிர்கள் தன்னை வழிபட்டு உய்ய. இப்போ கலெக்டர் ஆஃபீஸிலே இருந்தார்னா எல்லாரும் ஒவ்வொரு தனி மனிதனாக போய் அவரை வந்து நம்ம சந்திக்கிறது கஷ்டங்கிறதுனால அவர் என்ன பண்ணுறாரு, மனு வாங்குறதுக்குன்னு ஒரு நாள் வைக்கிறார் கலெக்டர். இன்னும் சொல்லப்போனால் அதுக்கு அந்த அந்த அரசு நிர்வாக ரீதியான சில வார்த்தைகள் அதுக்குன்னு இருக்குது. அதுக்காக முகாமிடுறாரு. கிராமங்களில் போய் முகாமிடுவாங்க. என்ன வாங்குற நாள் அதுக்குன்னு ஒரு வார்த்தை இருக்குது.
மனு வாங்குறதுக்காகவே போவாங்க.
அந்த வார்த்தை ஞாபகம் வர மாட்டேங்குது. ஜமாபந்தி. ஜமாபந்தினா அன்னைக்கு எல்லா ஆஃபீஸரும் அங்கே இருப்பாங்க. கலெக்டருக்கு கீழே இருக்க எல்லாரும் ப்ரெசென்ட் ஆயிடுவாங்க. ஒரு மாவட்டம் முழுவதும் உள்ள யாரெல்லாம் அங்கே வந்து சந்திச்சா ஆயிரக்கணக்கான விண்ணப்பங்களை வாங்குறாங்களே, யார் வெளியே வர்றா?
கலெக்டர் அவர் இடத்துல இருந்து வெளியில வந்துறாரு.
அவர் ஆஃபீஸுக்குள்ளே போய் நீங்கள் பார்க்கணும்னா முதல் கேட்டு தாண்டி, ரெண்டாவது தாண்டி, மூணாவது தாண்டி கலெக்டர் பார்க்கறதுக்குள்ளே அங்கே உள்ளே போன பிறகு தான் சொல்லுவான் கலெக்டர் வந்து மினிஸ்டர் மீட்டிங் போயிட்டாரும்பான். கலெக்டர் பார்க்க முடியாது. கலெக்டரே எங்கே வர்றாரு?
ஜமாபந்தி.
அது மாதிரி தான் இறைவன் வந்து, கலெக்டர் வந்து மக்கள் குறையை தீர்ப்பது போல இறைவனே வந்து
நம்ம இடத்துக்கு வராரு.
குருவாக
அந்த கலெக்டர் தன்னுடைய மக்களுடைய வணக்கத்தை வாங்கி கொள்வது போல இறைவன் வழிபாட்டை ஏற்றுக்கொள்கிறார். அவ்வாறு உயிர்கள் இறைவனை வழிபடும் போது தங்களுடைய வினைகளை நீக்கிக் கொள்ளுகின்றன. அதையெல்லாம் சேர்த்து எழுதணும். கலெக்டரை விட விட்டுறக்கூடாது. கலெக்டருக்கு இதுக்கான வித்தியாசத்தையும் சொல்லணுமல்ல. வினைகளை நீக்கிக் கொள்ளுகின்றன, சாதனமாகிறது.
அந்த வழிபாட்டின் மூலமாக ஜன்மனே ஜாயதா சூத்திரஹா. உங்களுக்கு தெரிஞ்ச வேத மந்திரம் தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் கேளுங்க, இந்த மந்திரத்தை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு கேளுங்க. ஜன்மதே ஜாயதா சூத்திரஹா அப்படின்னு ஒரு வேத மந்திரம் இருக்கு. இந்த மந்திரத்துக்கு என்ன பொருள் தெரியுமா? பிறப்பால் அனைவரும் சூத்திரன். அதற்கு பிறகு அவன் வைசியனாகிறான், சத்திரனாகிறான். எல்லாரும் கடைசியில் யாராகிறான்? பிராமணன் ஆகிறான். அதான் அந்த மந்திரத்துக்கு பொருள். ஜன்மனே ஜாயதா சூத்திரஹா. ஜன்மிக்கும் போது எல்லாருமே யாரு தான்? எல்லாருமே யாரு தான்? சூத்திரர்கள். சூத்திரர்னா பக்குவம் பெறாதவர்கள் தான். ஒரு குறிப்பிட்ட குலத்தில் உள்ள பிறந்த குழந்தைங்கிறதுனால பிறந்த உடனேயே வேத மந்திரம் சொல்லிடுதா? இல்லை இல்லை, அவங்க அப்படி ஒத்துக்கிடுவாங்களா? ஒத்துக்கிட மாட்டாங்க. அறியாமையில் தான் இருக்குது. அதுக்கு பிறகு அதுக்குரிய சடங்குகள் தீக்கைகள் எல்லாம் கொடுத்து அதுக்கு பிறகு தான் எதுக்கு கொண்டு வர்றாங்க? அந்த நிலைக்கு கொண்டு வர்றாங்க. சரியா? இப்போ அன்னித்தல்ங்கிறதுக்கு என்ன பொருள் எடுத்துக்கிடணும்? அன்னித்தல் என்பதற்கு பக்கத்தில் இருத்தல்னு பொருள் அல்ல. சாதகத்தால் யாரை நெருங்குதல்?
இறைவனே
இறைவனை நெருங்குதல். இறைவனை நெருங்குதல். திருவாசக வார்த்தையில் சொல்லணும்னா புள்ளி புணர்தல். புள்ளி புணர்வது என்று கொள்ளோன்னு கேட்குறாருல. நீங்கள் புள்ளி புணர்தலுக்கு நீங்கள் எடுக்கிற பொருள் தான் அப்படின்னா ஒரு சிவலிங்கத்தை வாங்கிட்டு மாணிக்கவாசகர் கட்டி பிடிச்சி படுத்திருக்கலாமே. புள்ளி புணர்தலுக்கு நீங்கள் எடுக்கிற பொருள் நான் எடுக்கிற பொருள் தான் அப்படின்னா ஒரு சிவலிங்கத்தை வாங்கி கட்டி பிடிச்சிட்டு படுத்திருக்கலாமா? யாரு அவர் ஏங்குறார?
மாணிக்கவாசகர்.
புள்ளி புணர்வது என்று கொள்ளு அப்படின்னா என்ன அர்த்தம்? நானும் யாரும் நெருங்கணும், இறைவனும் பக்கத்தில் வரணும்.
இறைவனை.
நான் இறைவன் தான், நான் தான் இறைவன் பக்கத்தில் போகணும், அவர் என் பக்கத்தில் தான் இருக்கிறார். அதுதான் அந்த மீனிங். அதைத்தான் அதில் சொல்கிறாரு. அந்த அந்த பூசனை செய்து அருகிலிருந்து ஏத்துமாறு அன்பர்க்கு அன்பனே அல்லாதார்க்கு அல்லாத வேதியனே.
யாவையுமா
அன்பர்க்கு அன்பனே அப்படின்னா என்ன பொருள்? யார் சாதிக்கிறாரோ அவருக்கு பக்கத்தில் இருக்கிறார், சாதிப்பவருக்கு பக்கத்தில் இருக்கிறார். பொய்யர்க்கு பொய்யன் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. உமாபதி சிவன் சொல்றார். மெய்யர்க்கு மெய்யன், பொய்யர்க்கு பொய்யன்கிறது சொல்றார். புறத்தார்க்கு சேயோந்தன் ஏனுங்க எல்லாம் எடுங்க.
பூங்கழல்கள் வெல்க.
புறத்தார்க்கு எழுதி மந்திரத்தை முடிக்கிறதுல தான் கவனமாக இருக்கிறீங்க. புறத்தார்க்கு சேயோந்தன்,
பூங்கல்கள்
பூங்கழல்கள் வெல்க.
புறத்தார்க்கு சேயோன். புறத்தார்னா யாரு? இப்போ சிவனை தனக்குள் உணராத ஒருத்தன் வர்றான், அவனும் நாமளும் சிவலிங்கத்துக்கு பக்கத்தில் தான் இருக்கிறோம். மாணிக்க வாசகரே வந்துட்டாருன்னே வச்சுக்கிடுவோம். மாணிக்க வாசகரும் பக்கத்தில் தான் இருக்கிறார், நானும் பக்கத்தில் தான் இருக்கிறார், ரெண்டு பேரும் ஒன்றா. அதுதான் நான் இறைவனை என்ன நெருங்கலை, மாணிக்க வாசகர் ஆன்ம ரீதியாக நெருங்கிட்டார்.
புறத்தார்.
அவர் அகத்தார், நான் யாரு?
புறத்தார்.
அதான் புறத்தாருக்கு சேயோன்னா தொலைவில் இருப்பவன், டிஸ்டன்ஸ். சேய்மை சுட்டுன்னு தமிழ் இலக்கணத்தில் வரும். தூரத்தில் இருக்கிறான். புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. அதுக்கு முந்தின வரி என்னது? அந்த முந்தின வரி பிந்தின வரி எடுத்தீங்கன்னா அந்த வரி புரிஞ்சிடும். அணியார் அதை இதில் எடுத்துக்கொள்ளுங்க. ஊர் அடுத்தது தன்னை பணியும் தனியார் முலர்கொண்டு இருபோதும் பணிவார்.
பிறப்பறுக்கும் பிஞ்சன்.
பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்
பிஞ்சகன்
பார்த்தீங்களா? பிறப்பருக்கும்
பிஞ்ஞகன் தன்
பிஞ்சகன்.
பிஞ்சகன்
பெய்.
பிறப்பருக்கும் பிஞ்சகன். யார் பிறப்பை அறுப்பார்?
இறைவன்
யார் அகத்து இறைவனிடத்துக்கு புறத்தாராக இல்லாமல் அகத்தார் பிறப்பை அறுப்பார்.
அகத்தார்
புறத்தாருக்கு பிறப்பை கொடுப்பார். பிறப்பருக்கும் பிஞ்சகந்தன் பெய் கடல். இப்போ தானே படிச்சீங்க கடல்.
ஈரக்கடல்.
இப்போ கடல் வருது.
மூன்று மலங்களை நீக்குவதால் இறைவன் கடலணி.
கடல். அதனால் கடலுக்கு அணிஞ்சதுனால தான் பிறப்பாக இருக்கிறாரு. பிறப்பருக்கும் பிஞ்சகந்தன் பெய்கடல்கள் வெல்க, புறத்தாருக்கு செய்யந்தன் பூங்கடல்கள் வெல்க. புறத்தாருக்கு கடலை கொண்டு பிறப்பை அறுக்கிறான். அகத்தாருக்கு புறத்தாருக்கு கடலை அணிந்து கொண்டே பிறப்பை கொடுக்கிறான். அதாவது ஒரே நடராஜரே ஊன நடனமும் ஆடுறாரு.
ஞான நடனமும்
ஞான நடனம்
அதுதான் விஷயம்.
பிறப்பறுக்கும்.
அதை இதில் சொல்வதை பார்க்கிறோம். அதில் குளிர்ந்த மலர் கொண்டு அடியார் பணிகிறார்கள்ங்கிறார். இரண்டு போதும் பணிகிறார்கள்ங்கிறார். இது முற்றிலும் ஆகம விதி, வழிபாட்டு விதியை சொல்லுகிறது. வழிபாட்டு விதியையும் சாதகன் இயம நியமங்களில் உறுதியாக இருப்பதையும் சொல்லுது. ரெண்டையும் சொல்லுது. விதியும் கடைபிடித்தலும். ஆகம விதியும் என்ன சொல்லுது? மலர் குளிர்ச்சியாக இருக்கணும், ரெண்டு தடவை பூஜை பண்ணணும். இது ஆகம விதி. இதை சாதகன் செய்தான் என்பது கடைபிடித்தல். இயம நியமங்களில் எப்படி நின்றான் என்பதையும் சொல்லுகிறார். இவ்வாறு சொல்லுவதன் மூலம் நாமும் இப்படி இருக்கணுங்கிறதை யார் சொல்றா? இதுதான் குறிப்பெச்சம். இதுக்கு பேர் தான் குறிப்பெச்சம். நாமளும் இவ்வாறு இருக்க வேண்டும் என்று ஞானசம்பந்தர் சொல்லுகிறார். பாடுனா சாதாரணமாக இருக்குது, சொற்பொருள் பார்த்தா சாதாரணமாக இருக்குது, தேடுனா அது இன்னும் போகும், எவ்வளோ தூரம் வேணாலும் போகும்.
எவ்வளோ
ஆமாம், அதுதான் தேவாரத்துக்குரிய தன்மை. தேவாரம் நம்ம கூட்டத்தோடு பேசும், எனக்கு தெரியும். இந்த ஸ்டைல் நம்ம பாடத்தை ஆரம்பிக்கும் போது பயங்கர எதிர்ப்பு இருந்தது. ஆனாலும் நம்ம கண்டுக்கிடாமல் அதை செய்தோம். இன்றைக்கி நம்ம அதில் நல்ல வெற்றி அடைஞ்சிருக்கோம். அந்த வெற்றி இன்னும் நிறைய வரும். நிறைய பேர் பேச வைக்க போகிறோம். நீங்கள் அடுத்த தடவை பேசுகிறீங்களா? இன்னொரு 5-6 பேர் எல்லாம் தான் பேசலை. பேசுகிறீங்க. பேசணுன்னா பேசலை, யார் வேணாலும் பேசலாம். நம்ம திருக்கூட்டத்தில் எல்லாரும் சமம்ங்கிறது தான் திருக்கூட்டம். எங்கே வர முடியாது?
மறந்துடுவாங்க.
மறந்துடுமா? இந்தாங்க, மறந்துடுமா? மாதத்துக்கு உங்களுக்கு ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளோ